நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னீர் பட்டர் மசாலா. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம க்ரீமெல்லாம் நான் எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா இது வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கும் இது பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம் ஒரு பேனில். இதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம். இது வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். இது வந்து நீங்கள் இப்படி வதக்கியும் பண்ணலாம், இல்லைனா இஞ்சி பூண்டு வெங்காயத்தை அரைச்சும் நீங்கள் போட்டு பண்ணலாம். இது சப்பாத்தி, நான் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். இப்போ வந்து ஒரு அஞ்சு தக்காளி அதையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம காஷ்மீரி ரெட் சில்லியும் முந்திரியும் போடுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த முந்திரி அந்த ஃப்ரெஷ் க்ரீமுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு க்ரீமினஸையும் அந்த கிரேவிக்கு ரிச்சாக ரிச்னஸையும் கொடுக்கும். நல்ல ஃப்ளேவர் வந்து ரிச்சாக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம், ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்க போகிறோம். அந்த தண்ணியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் கிரேவி அப்படிங்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம்தான். ஸோ இதை மூழ்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றுங்க, ரொம்பவும் நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம். ஸோ இந்த தண்ணி எல்லாம் எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த தக்காளி நல்லா வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா பிளெண்டரில் போட்டு நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இன்னும் லைட்டாக இருக்குது. ஸோ இந்த தண்ணி ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதே மாதிரியே தான் நீங்கள் எந்த வெஜிடபிள் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் இந்த கிரேவியை பேஸ் கிரேவி எடுத்துக்கலாம். ஃபைனாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ் கிரேவியில் நம்ம சேமாக நீங்கள் சிக்கன் நான்வெஜ் யூஸ் பண்ணும்போது சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேனில் போட்டு பட்டரில் நீங்கள் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த கிரேவி நல்லா குக் பண்ணி அது மேலே போட்டால் அது ஒரு நான்வெஜ் அப்புறம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். வெஜிடேரியன்ஸ் அப்படின்னா நம்ம பன்னீர் போடலாம், காலிஃப்ளவர் போடலாம், எந்த வெஜிடபிள் உருளைக்கிழங்கு கூட நல்லாயிருக்கும். இப்போ பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பட்டர், அதுக்கப்புறம் ஆயில், பச்சை மிளகாய், ஜீரகம், பேலீஃப், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதான். இதுக்கப்புறமா அரைச்சி வச்ச விழுது நல்லா க்ரீமியாக இருக்கணும்.
இதையும் நீங்கள் நல்லா அரைச்சி ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா வதக்குங்க. அந்த பட்டரோடு சேர்ந்து வதங்கும் போது ரொம்ப நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவு தண்ணி. உங்களுக்கு கிரேவி எந்த மாதிரி வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. திக்காக வேணுமா தின்னாக வேணுமான்னு. இப்போ மசாலா பொடி, அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், உப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். தேவைப்பட்ட பெப்பரும் கொஞ்சம் ஜீரகத்தூள் கூட நீங்கள் போடுறனாலும் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அது வெந்தால் போதும். இப்போ பன்னீர் பன்னீர் வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். பன்னீரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவும் போடலாம், இல்லைனா நெய்யில் வறுத்தும் போடலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். நெய் இல்லைனா ஆயிலில் கொஞ்சம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி அப்படி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு தவாவில். இப்போ அந்த கிரேவி நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போய் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் தேவைப்பட்ட garam masala, red chilli powder கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃப்ளேவருக்காக போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு பன்னீர், இதுக்கப்புறம் கசூரி மேத்தி. ஸோ அவ்வளோதான். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இல்லைனா நீங்கள் அப்போவே கூட ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தூவலாம், இல்லை தூவாமல் கூட நீங்கள் ஆப்ஷனல் தான் கொத்தமல்லி எல்லாமே. ஸோ நான் சொன்ன மாதிரி ரைஸ், நான், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.